எனவே அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நேசம் எந்த நேரத்திலும் ஆஷிகீன்களை அந்த நேசம் சும்மா இருக்க விட்டது கிடையாது. படுக்கையில் இருக்கும் பொழுது கூட பெருமானாருடைய நேசம், நபி அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டால், நபி அவர்களுடைய அந்த பெயரான முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்பட்டால் ஆஷிகீன்கள் துடித்து போய்விடுகிறார்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம், தாபீன்கள் தாபீன்கள் எப்படியெல்லாம் பெருமானாருடைய காதலை வெளிப்படுத்தினார்கள். மிகப்பெரிய தாபிஈ, முஹத்திஸாக இருக்கக்கூடியவர்கள், 70 சஹாபாக்களை பார்த்தவர்கள், காலித் பின் மஅதான் அல் ஹம்சி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகளார் சொல்வாங்க, என்னுடைய தந்தை ஒவ்வொரு நாளும் படுக்க போனால் பெருமானாரை நினைப்பார்கள், அவர்களுடைய தோழர்களை நினைப்பார்கள். சொல்வார்கள், ஹும் அஸ்லி வ ஃபஸ்லி வ இலைஹிம் யஹின்னு கல்வி. என்னுடைய வீட்டிலே நான் உட்கார்ந்திருக்கிறேன், என் புள்ள இருக்குது, மனைவி இருக்கு, வியாபாரம் இருக்கு, குடுக்கல் வாங்கல், நான் இந்த வீட்டில் அமர்ந்து கொண்டு என் சுற்றி இருக்கக்கூடியவர்களை நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். எந்த பெருமானாரையும் சஹாபாக்களையும் பற்றி நான் இப்பொழுது சொல்கிறேனோ அவர்கள்தான் என்னுடைய அசல், என்னுடைய அசலாகவும் அவர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய பல பிரிவாகவும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். நான் ஒன்றாக பார்த்தாலும் அது ரசூலை தான் பார்க்கிறேன், பலதில் பார்த்தாலும் நான் ரசூலை தான் பார்க்கிறேன். வ இலைஹிம் யஹின்னு கல்வி, என்னுடைய கல்வு எந்த வஸ்துவை பார்த்தாலும் அந்த ரசூலிடம் போய் நிற்கிறது. எப்பொழுது நான் அவர்களை பார்ப்பேன்? அல்லாஹ் எனக்கு மௌத்தை கொடு. யவத்து அஹதுஹும் லவ் யுஅம்மரு அல்ஃப சனா. முனாஃபிகீன்கள் இருக்கிறார்கள் அல்லவா, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். எவ்வளவு வாழணும்னு நினைப்பாங்க? 1000 வருடங்கள் வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். வமா ஹுவ பிமுஸஹஸிஹி மினல் அஸாபி ஐ யுஅம்மர். எத்தனை வருடம் வாழ்ந்தாலும் முனாஃபிகீன்கள் பெருமானாருடைய இஷ்கை முஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய கொண்டாட்டங்களை நிறுத்தக்கூடியவர்கள் வேதனை அனுபவித்தே தீர்வார்கள். ஆனால் ஆஷிகீன்கள் எப்பொழுது மவுத் வரும், எப்பொழுது நான் ஜனாதாவாக்கப்படுவேன், எப்படி ஆக்கினால்தானே நான் பெருமானாரை பார்க்க முடியும். நம்முடைய நூற்றாண்டில் வாழ்ந்த அல்லாமா உமர் ஆமிர் கலீமி ஷா நூரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் கபருக்கு செல்ல வேண்டும், நான் மௌத்தை ஆசைப்படுகிறேன். ஏன் அந்த மௌத்தை நான் ஆசைப்படுகிறேன் தெரியுமா? அங்கே போனால்தானே பெருமானாருடைய தீதார் கிடைக்கும், அங்கேதான் அந்த நபியை நான் பார்க்க முடியும். நூரே முஹம்மதை இத்தனை வஸ்துக்களில் பார்த்து கொண்டிருந்த நான் கபரிலே வைக்கப்பட்டவுடன் முதல் ஒரே கேள்வி, பல ஹதீஸ்களில் வந்திருப்பது 3 கேள்வி அல்ல, ஒரே ஒரு கேள்விதான். ஹுசூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டப்படும், அவர்களை பார்த்து மா குன்த தகூலு ஃபீ ஷானி ஹாதர் ரஜுல், पूछे जो दीनो ईमान की रैन कब्र में, उस वक्त मेरे लब पे हो, उस वक्त मेरे लब पे हो मिदहत रसूल की, கபரிலே உன்னுடைய தீன் என்ன, ஈமான் என்ன என்று கேட்டவுடன் ஆஷிகீனுடைய நாவில் வருவது என்ன? யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், சலவாத்துல்லாஹி அலைக்கும். இதை தவிர வேறு என்ன ஆன்சர் இருக்க போகிறது? இந்த பதிலை, இந்த சலாத்தோ சலாமை காலமெல்லாம் நபியினுடைய நினைவில் சொல்லிக் கொண்டிருந்த நேசர்கள் கபரிலே வைக்கப்பட வேண்டும், அந்த பெருமானாருடைய புனித திருவதனத்தை பார்த்து சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக மௌத்தை நேசித்தார்கள். ஹாலித் இப்னு மஅதான் ஹம்தான் ரலியல்லாஹு அன்ஹு, எனக்கு மௌத்தை ரப்பை சீக்கிரம் தர வேண்டும், நான் என்னுடைய ஹபீபுகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே உறங்கச் சென்று விடுவார்கள். வெறும் சுன்னத்தே ரசூல். சாதாரண இத்திபாவில் என்ன செய்யணும்? இரவு தூங்கும் பொழுது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியான்னு சொல்லிட்டு தூங்கிடுறது இத்திபாய் ரசூல். இஷ்கே ரசூல் என்ன? யா ரசூல் அல்லாஹ், கண்களை மூடி உங்களை கனவில் பார்க்க வேண்டும், நிரந்தரமாக கண்களை மூடி உங்களை கபரில் எப்பொழுது பார்ப்பேன், இந்த சிந்தனையோடு படுக்கைக்கு போவதுதான் ஆஷிகீன்களுடைய உறக்கம். அப்படி வாழ்ந்தார்கள் தாபீன்கள், அப்படி இருந்தார்கள் தப தாபீன்கள்.